உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ப்ளஸ் நான்காம் வீட்டிற்கு அதிபதி, அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்குரிய ஒரு இடம், அதனுடன் ஆரோக்கியத்திற்குரிய இடமும் ப்ளஸ் தன் தாய் சம்மந்தப்பட்ட ஆரோக்கியமும் அவர்களது உறவு முறைகளில் இருக்கக்கூடிய வரவு செலவு சார்ந்த விஷயங்கள் வரைக்குமே அந்த இடம் வேலை செய்யும். அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் உங்களது பத்தாம் பாவமாகப்பட்ட கும்பத்தில் இணையக்கூடிய இந்த காலகட்டங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள். இந்த காலகட்டங்களில் குரு தனஸ்தானத்தில் இருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை ஒன்பதாம் பார்வையால் அந்த புதன் ஆதித்யா யோகம் அமைப்பை பார்க்கிறார். அப்போது இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகளும் அதன் பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு புதன் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த புதன் எந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடியவர்னா குடும்பம் ப்ளஸ் தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதியும், ஐந்தாம் வீடு பிள்ளைகளும் ப்ளஸ் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களும் புத்திரபாகிய சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு சம்மந்தப்பட்டவர். அப்போது இவர் நான்காம் இடத்திற்கு அதிபதி சுகஸ்தானத்தோட இணையக்கூடிய சூரியனோட இணையக்கூடிய இந்த காலகட்டங்கள் வந்து உங்களது வாழ்க்கையில மிகச்சிறந்த அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நான் சொல்லுவேன். அதையும் தாண்டி சிந்திச்சா இது பத்தாம் இடத்துல நடக்குது. அப்போது பத்தாம் இடம் பலம் பெறுது. பத்தாம் இடம்ன்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தன்மானத்திற்கு கட்டுப்பட்டவங்க. தன் சுய முயற்சியில் கையை ஊனி கரணம் போட்டு பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினச்சி இன்னைக்கு எந்த பலமும் இல்லாமல் தன் சுய பலத்தை நம்பியே இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறீங்க. உங்களை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எப்பவுமே இருக்கும். ஏன்னா உங்களை எந்த விதத்துலையும் யாராலையும் கால்குலேஷன் போட முடியாது. அசால்ட்டாக இருப்பீங்க. ஆனால் சாதாரணமாக ஒரு விஷயத்தை அழகாக முடிச்சுட்டு வெளியில் வருவீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க முடியாது இது செய்ய ஆகாது அப்படின்வாங்க. பட் அதை ரிஸ்க் எடுத்து அழகாக கம்ப்ளீட் பண்ணி அதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்டையே கொடுப்பீங்க. அவ்வளோ மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். அப்பேற்பட்ட மேனேஜ்மெண்ட்டால் உங்கள் சுய பலத்தில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி இன்னைக்கு பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு வந்து கடைசி நேரத்தில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே நெருங்கி வந்து அப்படியே பிரேக் ஆகி லாக் ஆகி நின்னா எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு பாழாயிட்டீங்க. அடுத்தது எதை நோக்கி ஸ்டெப் எடுத்து வைக்கலாம்னு புரியல. ஏன்னா எதில் எடுத்து வச்சாலும் அங்கே ட்ராப் ஆகுது, எது எடுத்து வச்சாலும் அது பிரேக் ஆகுது. இதனால் தேவையில்லாத பண நெருக்கடிகள் ஒரு புறம், உங்களுக்கு வேண்டியவங்களை இப்போ காயப்படுத்தக்கூடிய நிலைமை ஒரு மறுபுறம், ஓ இவங்க தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தவங்களே உங்களை விட்டு விலகி போன நிலை. அதை பார்க்கும் பொழுது இன்னுமே ஒரு வேதனைக்குரிய ஒரு சூழல். அப்போது இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கு, பிரேக் பண்ணிகிட்டு இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு காரணம் ஒரு புறத்தில் இன்னைக்கு நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது. இந்த கேது இதற்கு முன்னாடி ஐந்தாம் பாவத்தில் இருந்தார். அப்போ தொடர்ச்சியாக கடந்த ரெண்டரை வருஷமாகவே இந்த கேதுவினுடைய பாதிப்பு உங்களுடைய நிம்மதி சந்தோஷங்கள் எது எடுத்தாலும் அது கெடுக்கிற நிலைமையவே உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. எதில் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆகுது, ஏதோ ஒரு இடத்துல அது லாக் ஆகுது. நைன்டி நைன் பர்சன்ட் முடியாத விஷயங்களெல்லாம் முடிச்சு கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் கடைசி ஒரு விஷயம் காரணமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும், அது உங்களை லாக் பண்ணும். அப்போ என்ன, இத்தனை நாட்களாக உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய தகுதிக்கு மீறி எடுத்த ரிஸ்க் இன்னைக்கு பலன் இல்லாமல் போயிடுமோன்ற ஒரு பயம். இதனால் என்ன நடந்தது, நல்லா படித்து ஒரு அரசு உத்தியோகம் லெவலுக்கு உட்காரணும்னு நினச்சவங்களுடைய லைஃப் ஃபைனல் ஸ்டேஜில் அரை மார்க்கு ஒரு மார்க்கு சின்ன சின்ன விஷயங்களால் பெரிய நல் நிறைய வாய்ப்புகளை இழந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதே ஒரு நிலை எந்த இடத்துல நீடிச்சுக்கிட்டு இருக்குன்னா தொழில் ரீதியில் பெரிய லெவலில் தொழிலை உருவாக்கி அங்கேருந்து இன்னும் ரெண்டு மூணு உருவாக்கணும்னு நினச்ச உங்களுக்கு அந்த இடம் அப்படியே மீண்டும் மீண்டும் பிளாக் ஆகி இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கிற நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இல்லாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அதுலேயும் குறிப்பாய் கடன் மேல் கடன் உருவாகக்கூடிய ஒரு சூழல் சாதாரணமாக ஆரம்பித்தது, பெரிய லெவலில் போயிட்டுருக்கே, இதை நம்ம எப்படி நாம் டவுன் பண்ணி கொண்டு வரோன்ற ஒரு குழப்பம். இப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அந்த புதன் இடத்துல நின்ன குரு பகவான் மீண்டும் புதனை சூரியனை பார்க்குறாரு ஒன்பதாம் பாக்கிய பார்வையால். அப்போது உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆக போகுது, தெளிவாக சிந்திக்க போகிறீங்க. பெரிய லெவலில் சில விஷயங்களில் அழகாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி முடிக்க போகிறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி அடி எடுத்து வைக்க போகிறீங்க. தனகாரகன் பார்வை தனம், செல்வம், செல்வாக்கை உருவாக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டட் ஆகக்கூடிய நிலை சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுனால உருவாக போகுது. குரு பார்வை பெறுவதனால் நூறு சதவீதம் குறிப்பாக சொல்லணும்னா அரசியலில் ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசு உத்தியோக சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களில் தவிக்கக்கூடியவங்களும் சரி, இப்போ ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறவங்க, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்த விட்டு வெளியில் போகக்கூடிய நிலை உருவாகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் தடையாகுதுன்னு நினச்சிங்கன்னா ஐந்தாம் அதிபதி பலம் பெறுகிறார். அது இப்போ உங்களுக்கு கிளிக்காக போகுது. அவர்களது வேலை ப்ளஸ் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்னால அவங்க பெரிய லெவலில் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. அவங்க மீண்டு வெளியில் வரணும், நல்ல இலக்கை நோக்கி அவங்க பயணம் பண்ணணும்னு நினச்சி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் கிடைக்க போகுது. ஏன்னா இது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது. மிக வேகமாகவும் போல்டாகவும் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. குறிப்பாக சிலருக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு சடனாக கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டாக்கும். சிலருக்கு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல bhudhan பலம் பெறும் பொழுது அங்கே சுக்கிரனும் இருந்து அவரும் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சுக்கிர பகவான் அந்த இடத்துல இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம். பெரிய லெவலில் பெரிய நட்புகள் சூழப்போகுது. இத்தனை நாட்களாக உங்களோடு இருந்தவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க. ஆனால் திறமை உங்களதாக தான் இருந்திருக்கும். பட் நீங்கள் கொடுத்த வாய்ப்பினால் அவங்க இன்றைக்கி டாப்புக்கு போயிட்டாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல பெரிய லெவல் ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. சுக்கிரன் கணக்கு, அக்கௌண்ட்ஸ், பேங்க் சம்மந்தப்பட்ட துறை, அதே போல் ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குரியவர் அவர் தான். அப்போ இதெல்லாம் இந்த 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 துறைகள் சார்ந்த ரீதியில் நெசவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் டாப் லெவலுக்கு கடந்த காலகட்டங்கள் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகள் எல்லாமே உயர்ந்த இடத்துல இருந்து இதை விட கீழே போக முடியாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போது அழகாக இதுக்கு மேலே மீண்டும் நீங்கள் ஹை லெவலுக்கு போகிறதுக்கு அழகான ரீஎன்ட்ரி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது நூறு சதவீத உண்மை. அதே நேரத்தில் குடும்பத்தில் நடந்த திருமண வாழ்க்கை வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதனால் கோர்ட்டு கேஸு பிரச்சனை போகக்கூடிய அளவுக்கெல்லாமே பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகாக கிளியர் ஆகும். ஏன்னா bhudhan டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டவர், அப்போது அது கிளியர் ஆக போகுது. வழக்கு சம்மந்தப்பட்ட ரீதியிலிருந்து வெளியில் வர போகிறீங்க. திருமண வாழ்க்கை கொஞ்ச நாளிலேயே நடந்த திருமணையில் காரணமே இல்லாமல் அந்த திருமண வாழ்க்கை இன்றைக்கி பெரிய லெவலில் பாதிப்புகளுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழல். இது மீண்டும் ஒன்றிணைய முடியுமா என்னன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம்.
அந்த குழப்பத்திலிருந்து வெளியில் வருவீங்க. மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் பிரிஞ்ச குடும்பம் ஒன்றிணையும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. மாற்றமே இல்லை, கவலைகள் வேண்டிய. ஏன்னா சுக்கிரனோ இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த இணைவு உருவாக போகுது. அப்போது ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் ஒரு பதட்டம், ஒரு பயம், திடீர் நல்லா வந்துட்டு இருந்த என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று நடந்தது, அப்போ இருந்து உடம்புல ஒரு பதட்டம், ஒரு பயம், இனம் புரியாத ஒரு மன விரதி, ஹார்ட் படபடபடன்னு அடிக்கிற மாதிரியும், ஏதோ ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு கொடுக்குற மாதிரியும், இது வந்து ஏதோ ஒன்று நம்மளை பண்ணுது, ஆனால் பார்த்தா மறுபடியும் நார்மலாகுது, ஒன்றுமே இல்லைன்றாங்க டாக்டர்கிட்ட போனால், இப்படியெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. பட் அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது. கடவுளினுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் ப்ளஸ் திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இது எத்தனை கிரகங்கள் பலன்கள் பெற்று பரல்கள் பெற்றிருக்கின்றது பார்க்கணும். ஒரு மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறெல்லாம் இருந்துட்டா ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உருவாகும். அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகள் எடுங்க. இது உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வாய்ப்பாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.